அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரில்லா பேரன்புடையனுமாகிய எல்லாம் அல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே புகழ் அனைத்தும் உரித்து, அகிலத்திற்கோர் அருள் கொடையாம் அன்னலம் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் சொல் செயலினை தவறாது பின்பற்றியொழுகிய நல்லற தோழர்கள் உண்மை விசுவாசிகளாம் நாம் அனைவர்கள் மீதும் எல்லாம் அல்ல அல்லாஹுவின் வற்றா பெருங்கருணை என்றென்றும் நிலவட்டுமாக. எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, இவ்வுலகத்தில் மனிதனை பண்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்திற்காக ஏராளமான மதங்கள் உருவாகி இருக்கின்றன. அந்த மதங்கள் கடவுளுக்கு செய்ய வேண்டிய பல வழிபாட்டு முறைகளை இந்த மக்களுக்கு வழிகாட்டியிருக்கிறது. அந்த வழிபாட்டு முறைகளில் கடவுளிடத்தில் இருந்து அன்பை, மனிதனிடத்தில் மனிதநேயத்தோடு நடக்கக்கூடிய பண்பை, இது போன்ற நல்ல விஷயங்களை பெறுவதை விட ஒரு சில மதத்தை சார்ந்தவர்களை தாக்குவதற்கும் அவர்களை பயமுறுத்துவதற்கும் இன்று சிலர்கள் இந்த வழிபாட்டு முறைகளை பயன்படுத்துவதை நாம் பார்க்க முடிகிறது. இவ்வாறு தாக்கப்படுவதற்கும் பயமுறுத்தப்படுவதற்கும் இலக்காக ஆளாகுவதில் முதலிடமாக முஸ்லிம்களை நாம் சொல்லலாம். இந்த வழிபாட்டு முறைகளை வைத்துக்கொண்டு பல இடங்களில் கலவரங்களை ஏற்படுத்தி முஸ்லிம்கள் பெரும் அளவில் பாதிக்கப்படுவதையும் நாம் பார்க்கிறோம். ஆனால் பாதிப்புக்கு உள்ளான இந்த முஸ்லிம்களைத்தான் தீவிரவாதிகள் என்றும் அவர்கள் ஏற்றிருக்கக்கூடிய இந்த இஸ்லாமிய மார்க்கம் தீவிரவாதத்தை போதிக்கிறது என்றும் மீடியாக்களின் வழியாக இந்த இஸ்லாமிய சமுதாயத்தை பற்றி நல்லெண்ணம் யாருக்கும் ஏற்படக்கூடாது என்பதற்காக பல்வேறான பொய்களை பரப்பி வருவதை நாம் பார்க்கிறோம். உண்மையில் இஸ்லாம் இது போன்ற தீவிரவாத கருத்துக்களை, குறிப்பாக வழிபாட்டு முறைகளில் தீவிரவாதத்தை, தீவிரவாத கருத்தை இஸ்லாம் போதித்திருக்கிறதா என்று நீங்கள் எடுத்து பார்த்தால், நிச்சயமாக அதற்கு மாற்றமாக அமைதியையும் அவர்களிடத்தில் பொறுமையையும் நல்ல பண்பாடையும் வளர்க்குவதற்குத்தான் இஸ்லாம் காட்டக்கூடிய அந்த வணக்க வழிபாட்டு முறைகள் அமைந்திருக்கிறது.
அல்லாஹு தாலா இந்த தொழுகையை பற்றி குறிப்பிடும் பொழுது, முஸ்லிம்கள் பரவலாக தினமும் ஐவேளை தொழுகையை தொழுகிறார்கள். இந்த தொழுகையை பற்றி பல்வேறு இடங்களில் அல்லாஹு தாலா குறிப்பிட்டிருக்கிறார். அதில் ஒரு இடத்தில் அகிமிஸ் ஸலாத்த லிதிக்ரி, என்னை நினைவு கூறுவதற்காக நீங்கள் தொழுங்கள், என்னை திக்ரு செய்வதற்காக என்னை வழிபடுங்கள் என்று அல்லாஹு தாலா இந்த தொழுகையின் மூலம் அல்லாஹுடைய நினைவு உங்களுக்கு வர வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். இந்த இறைவனுடைய நினைவு இது போன்ற தொழுகையின் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும் நன்மை என்ன என்பதையும் அல்லாஹ் இன்னொரு இடத்தில் குறிப்பிடுகிறார். அலாபி திக்ரில்லாஹி தத்ம இன்னுல் குலூப், இறைவனை அல்லாஹுவை நீங்கள் நினைவு கூறுவதின் மூலம் உங்களுடைய உள்ளங்கள் அமைதி பெறுகின்றன என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறார். தொழுகை இறைவனை நினைப்பதற்கு, அந்த இறை நினைவு உங்களுக்கு வரும் பொழுது உங்களுடைய உள்ளம் அமைதி அடைகிறது, டென்ஷன் இல்லாமல் போகிறது, கோபங்கள் குறைகிறது, அமைதி உங்களுக்கு ஏற்படுகிறது. எனவே தொழுகையை நிறைவேற்றுங்கள் என்று அல்லாஹு தாலா குறிப்பிடுகிறார். இஸ்லாத்தினுடைய ஐம்பெரும் கடமைகளாக இருக்கக்கூடிய இந்த தொழுகை உலகம் முழுவதிலேயும் பல்வேறு பள்ளிகளில் நிறைவேற்றப்படுகிறது. எங்கேயாவது இது போன்ற தீவிரவாதமான கருத்துக்களை அவர்கள் பெற்றிருக்கிறார்களா? தொழுகைக்காக உள்ளே வந்தவன் வெளியே வருகின்ற பொழுது கோபம் உள்ளவனாக, ஆத்திரம் உள்ளவனாக, அடுத்தவர்களை அடிக்க வேண்டும் என்ற வெறி பிடித்தவனாக போகிறானா என்றால் நிச்சயமாக ஒருவரையும் நீங்கள் பார்க்க முடியாது. இங்கே உள்ளே கோபத்துடன் வருபவன் கூட அல்லாஹுடைய அந்த திக்ரை நினைவின் மூலமாக, அங்கே தொழக்கூடிய அந்த தொழுகையின் மூலமாக, அதிலே கேட்கக்கூடிய அந்த கிராத்தின் மூலமாக, ஓதுதலின் மூலமாக அவனுடைய உள்ளம் அமைதி பெற்றவனாக வெளியிலே பொறுமைசாலியாக போகிறானே தவிர ஆத்திரக்காரனாக அவன் மாறுவதில்லை. பெரிய கூட்டம் கூடுவதின் காரணத்தினால் ஆத்திரத்தை ஊட்டுகின்ற அந்த வாசகத்தை அவன் பெறுவதும் இல்லை. இது போன்ற காரியங்கள் யாருடைய காலத்தில் இருந்ததென்றால் அல்லாஹுவின் தூதர் அவர்கள் வரும்போது அறியாமை கால மக்களிடத்தில் இருந்தது. அந்த வணக்க வழிபாடுகளை எல்லாம் உடைத்தெறிந்திருக்கிறார்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். திருக்குர்ஆன் நமக்கு குறிப்பிடுகிறது, மா கான ஸலாத்துஹும் இந்தல் பைத்தி இல்லா முகாஅம் வ தஸ்தியா. அவர்களிடத்திலே அந்த பைத்துல்லா, அந்த இறைவனுடைய ஆலயமாக இருக்கக்கூடிய கஅபத்துல்லாவில் அவர்களுடைய தொழுகை எப்படி இருந்ததென்றால் சீட்டி அடிப்பதும் கைதட்டுவதும் தான் இருந்தது என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறார். அவன் அறியாமை காலத்தில் உள்ளவன் தான், அவனுடைய தொழுகையாக விசில் அடிக்கிறது, ஆட்டம் போடுறது, டான்ஸ் போடுறது, இதெல்லாம் அவன்கிட்ட தான் இருந்துச்சு. இதை அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் தடுத்தாங்க. இது தொழுகை முறை இல்லை என்று சொன்னார்கள். இன்று நீங்கள் பார்க்கலாம், எத்தனையுடைய வணக்க வழிபாடுகளில் சீட்டடிப்பது, டான்ஸ் போடுவது, ஆட்டம் போடுவது, இதுதான் என்ன செய்கிறதுனா வெறியை ஏற்படுத்துகிறது. படைத்த இறைவனுக்கு முன்னால் நின்று கொண்டு விசில் அடிக்கிறாயா?
படைத்த இறைவனுக்கு முன்னால் என்று கைதட்டி ஆட்டம் போடுகிறாயா? இறைவனுக்கு முன்னால் இருக்கின்ற போது அடக்கத்தோடு இரு, அமைதியாக இரு, பொறுமையாக இரு, அவனிடத்தில் அடிமைத்தனத்தை நீ காட்டு என்று அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் தொழுகையில் அவ்வளவு ஒரு அமைதியை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார். அந்த தொழுகையின் மூலம் காட்டியிருந்தாங்க. இந்த தொழுகையின் உள்ளே வருகின்ற யாரையும் வெளியிட்டக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லவில்லை. அந்த தொழுகையிலே இருக்கக்கூடிய எந்த வாசகமும் அவனுக்கு ஊட்டுவதும் இல்லை. அவன் ருக்குவிலே இருக்கட்டும், சஜிதாவிலே இருக்கட்டும், இருப்பிலே இருக்கிற அவன் எந்த இடத்திலாவது அடுத்தவர்களை கொல்ல வேண்டும், வெட்ட வேண்டும் என்று வருகிறான்டா? நிச்சயமாக இல்லை. சுபஹானக அல்லாஹும்ம ரப்பனா வ பிஹம்திக அல்லாஹும்ம மக்ஃபிர்லி சுப்புஹுன் குத்தூசுன் ரப்புல் மலாயிகத்தி வர்ரூஹ் என்ற அது போன்ற துவாக்களைத்தான் அவன் ருக்குவிலையும் சஜிதாவிலையும் கேட்கிறான். இறைவா, நீ தூய்மையானவன், நான் தூய்மை உள்ளவன் அல்ல, நான் அடுத்தவனை குறை காணக்கூடிய அளவுக்கு நான் பெரியவன் அல்ல, நீ தான் தூய்மையானவன், உலகத்தில் உன்னை தவிர தூய்மையானவன் யாரும் இல்லை, நீ பரிசுத்தமானவன், என்னுடைய பாவங்களை நீ மன்னித்து விடு, நான் நிறைய பாவத்தை செய்து விட்டேன் என்று அங்கே சரணாகதி அடைவதற்காக இங்கே வந்து அமைதியுடன் தான் போகிறார். தொழுகையினுடைய கடைசி இருப்பிலும் கூட அல்லாஹும்ம இன்னி லலம் துனஃப்சி லுல்மன் கசீரா வலா யக்ஃபிரு துனுப இல்லா அன்த ஃபக்ஃபிர்லி மக்ஃபிரத்தம் மின் இந்திக் வர்ஹம்னி இன்னக அன்தல் கஃபூருர் ரஹீம் என்று அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அவர்களுக்கு இந்த துஆவை இறுதியிலே ஓதச் சொல்லியிருக்கிறார்கள். அதனுடைய பொருள் என்ன? எனக்கு நானே அநீதம் இழைத்து விட்டேன், அதிகமாக தவறு இழைத்து விட்டேன், என்னை மன்னித்து விடு, உன்னை தவிர மன்னிப்பவன் யாரும் இல்லை என்று அங்கே சரணாகதி தான் அடைகிறான். தொழுகை முடித்தவுடனும் கூட அல்லாஹு அக்பர் என்கிறான். அதற்கு அடுத்ததாக முதலாவதாக அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று சொல்கிறான். அல்லாஹ் தான் பெரியவன் என்பதைத்தான் அவனுடைய தொழுகையிலிருந்து அத்தனையும் அவனுக்கு ஊட்டுகிறதே தவிர தீவிரவாதம் இந்த தொழுகையின் மூலமாக, இந்த இறை இல்லத்தின் மூலமாக அங்கே கொடுக்கப்படுவதில்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது போன்ற ஐவேளை தொழுகையை போன்று இன்னொரு தொழுகை பெருநாள் தினத்தன்று ஒட்டுமொத்தமும் ஒன்று சேர்கிறார்கள். தொழுகை உள்ளவனும் சரி, தொழுகை இல்லாதவனும் சரி, எல்லாரும் வா. ஒரு பெண்மணி தொழுகை கடமை இல்லாத பெண்மணியாக இருந்தாலும் வா, பருவ வயதை அடைந்தவராக வா, யார் இருந்தாலும் அத்தனை பேரும் திடலுக்கு வாருங்கள் என்று ஒட்டுமொத்தமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒன்று கூட்டி ஒரு பிரம்மாண்டமான ஒரு கூட்டத்தை காட்டினார்கள் பெருநாள் தினத்தன்று. அதை இந்த சமுதாயத்திற்கும் வழிகாட்டினார்கள். பள்ளியில் நீங்கள் தொழக்கூடாது, இங்கே திடலில் வந்து தொழ வேண்டும் என்பதை காட்டினார்கள். அத்தனை பேரை அங்கே வர சொன்னாங்க. மிக பிரம்மாண்டமான ஒரு கூட்டம் வருகிறது. அந்த கூட்டத்திலே அல்லாஹ்வின் தூதவர்கள் திமிரான ஒரு வாசகத்தை அங்கே பயன்படுத்தினாங்களா? இந்த படை போதுமா, இன்னும் கொஞ்சம் வேண்டுமா என்று கேட்க முடியாதா? அங்கேயும் என்ன சொன்னாங்க? அல்லாஹு அக்பர், அல்லாஹுவை பெருமைப்படுத்து, இறைவா நீ தான் பெரியவன், நான் பெரியவன் அல்ல, இந்த படை பெரியதல்ல என்பதை அங்கே நினைவூட்ட சொன்னார்கள். அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்ய சொன்னார்கள்.
அந்த தொழுகையிலும் அந்த தொழக்கூடிய ஓதுதலிலேயும் அங்கே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த பலத்தையும் அதிகாரத்தையும் அடுத்தவர்கள் காட்டுவதை போன்று ஒன்றும் செய்யவே இல்லை. பெரிய கூட்டம் போகிறது, அமைதியாக இருந்து பயான்களை கேட்டு தொழுதுவிட்டு அமைதியாக திரும்பி வருகிறது. நினைத்தார்களே ஆனால் எது வேண்டாலும் செய்யலாம். ஆனால் அல்லாஹுவின் தூதர் அவர்கள் இது போன்ற கூட்டம் கூடக்கூடிய அவைகளில் அல்லாஹுவை பெருமைப்படுத்தினார்களே தவிர அங்கே வந்து தான் பெரியவன் என்றும் அடுத்தவர்களை வந்து சிறுமைப்படுத்தியும் அடுத்தவர்களுக்கு அதிகாரம் செலுத்துகின்ற அடிப்படையில் அவங்களுடைய வாசகத்தை அமைத்ததில்லை, செயல்பாடுகளையும் அமைத்ததில்லை. பெருநாள் தினத்தன்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சந்தோஷமான நாளில் ஒரு அழகான அற்புதமான பல வழிகாட்டுதல் நமக்கு சொல்லி இருக்கிறாங்க. வீர விளையாட்டுகள் நடந்திருக்கிறது. அந்த வீர விளையாட்டுகள் மதீனாவிலே இருந்த யூதர்கள், கிறிஸ்தவர்கள், இணை வைப்பாளர்களை பயமுறுத்துகின்ற அடிப்படையில் இருந்ததா? பள்ளியின் உள்ளே தான் நடக்கிறது. சஹீஹ் புகாரியில் நீங்கள் எடுத்து பாருங்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் மஸ்ஜிதுன் நபவியில் வல் ஹபஷத்து யல்அபூன ஃபில் மஸ்ஜித் வ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யஸ்துர்னி பிரிதாயிஹி. அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லுகிறார்கள், இந்த எத்தியோப்பியர்கள், அபிசீனியர்கள் பள்ளியின் வளாகத்திலே வீர விளையாட்டு விளையாடி கொண்டிருந்தார்கள். அல்லாஹுவின் தூதர் அவர்கள் தன்னுடைய மேலாடையால் என்னை மறைத்துக் கொண்டார்கள், நான் பார்த்து கொண்டிருந்தேன். வெளியில போய் ஆட்டம் போடல, அட்டகாசம் பண்ணல. இறை இல்லத்தின் உள்ளே அந்த வளாகத்திலே அழகான விளையாட்டு, யாரையும் பயமுறுத்துவதில்லை. அங்கே ஒரு மகிழ்ச்சியான ஒன்றை அல்லாஹுவின் தூதர் அவர்கள் காட்டினாங்க. ஆனால் இன்று பாருங்கள், மாற்று மதத்தவர்கள் இல்லை, ஒரு சில இடங்களில் நீங்கள் பார்த்தீர்களே ஆனால் கூட்டம் கூடிவிட்டால் அங்கே எதுவும் நடந்து விடுமோ, ஏதாவது பிரச்சனை உருவாகி விடுமோ என்ற அளவுக்கு வெறியூட்டக்கூடிய வாசகங்கள் அங்கே பயன்படுத்தப்படுகிறது. அல்லாஹுவின் தூதர் அவர்கள் இது போன்று ஒருபோதும் நடக்கக்கூடாது என்பதற்காக அதை ஈமானோடு இணைத்தே சொன்னார்கள். முஸ்னத் அஹ்மதில் நீங்கள் எடுத்து பாருங்கள். அல்லாஹுவின் தூதர் அவர்கள் சொல்கிறார்கள், அல் முஃமினு மன் அமினஹுன்னாஸ். ஒரு மூமின் எப்படி இருக்க வேண்டுமானால் அவன் மூலமாக மக்கள் பாதுகாப்பு பெற வேண்டும். நீ மூமின் என்று சொன்னால் அடுத்தவன் உன்னால் தொந்தரவு படக்கூடாது, தொல்லைப்படக்கூடாது. உன் மூலமாக ஒருவன் பாதுகாப்பு பெற்றால் நீ மூமின். உன் மூலமாக அடுத்தவன் தொல்லைக்கு உள்ளாகினான் என்று சொன்னால் உன்னிடத்தில் ஈமான் இல்லை. இது அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் தன்னுடைய அத்தனை தோழர்களுக்கும் எடுத்துச் சொன்ன அறிவுரை. பல இடங்களில் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள், அலா குல்லி முஸ்லிமின் சதக்கா, ஒவ்வொரு முஸ்லிமும் தர்மம் செய்வது கடமை என்று சொன்னார்கள். இல்லாதவன் என்ன செய்ய என்று கேட்கின்ற பொழுது இறுதியாக சொன்னார்கள், அடுத்தவனுக்கு தொல்லை தராமல் இரு, அது கூட தர்மம் என்றார்.
உனக்கு தர்மம் செய்ய முடியவில்லை என்று சொன்னால் யாருக்கும் தொல்லை செய்யவில்லாமல் அமைதியாக இருந்து விடு, அது கூட அல்லாஹ் தஆலா தர்மமாக கணித்துக் கொள்வான் என்ற அளவுக்கு அடுத்தவர்களுக்கு எந்த தொந்தரவும் தொல்லையும் கொடுக்காதவனாக மூமின் வாழ்வான் என்று அறிவுரை கூறினார்கள். அதே போன்று இன்னொரு இடத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், புகாரியில் இடம்பெறுகிறது, வல்லாஹி லா யுமின், வல்லாஹி லா யுமின், வல்லாஹி லா யுமின். அல்லாஹ் மீது சத்தியமிட்டு சொல்கிறேன், ஈமான் கொள்ளவில்லை. அல்லாஹ் மீது சத்தியமிட்டு சொல்கிறேன், ஈமான் கொள்ளவில்லை. அல்லாஹ் மீது ஆணையிட்டு சொல்கிறேன், ஈமான் கொள்ளவில்லை. இப்போ கேட்கிறார்கள் நபி தோழர்கள், மன் யா ரசூலல்லாஹ், அந்த மனிதன் யார், அவன் எந்த மாதிரி தவறை செய்து விட்டான், அவன் செய்யக்கூடிய தவறுகள் என்ன என்று சொல்லும் போது அழகாக விளக்கினார்கள், அல்லதி லா யஅமனு ஜாருஹு பவாயிகஹு, எவனுடைய தொல்லையிலிருந்து பக்கத்து வீட்டுக்காரன் பாதுகாப்பு பெறவில்லையோ அவன்தான் ஈமான் கொள்ளவில்லை என்று சொன்னான். உன்னுடைய பக்கத்திலே உன் வீட்டிலே இருக்கக்கூடியவன், உன்னுடைய தெருவிலே இருக்கக்கூடியவன், உன் பக்கத்திலே வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடியவன் உன் மூலமாக தொல்லைப்படுவான் என்றால் உன்ட ஈமானே கிடையாதுன்னாங்க. ஒரு தடவை இல்லை, இரண்டு தடவை அல்ல, மூன்று தடவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை செய்கிறார். எப்படி உருவாக்கினார்னு பாருங்க. இஸ்லாத்தை பற்றி, முஸ்லிம்களை பற்றி, நபிகள் பெருமானார் அவர்களை பற்றி தீவிரவாதி என்று காட்டுகிறானே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு மென்மையை அங்கே போதித்தான்னு பாருங்க. உன் பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடியவனுக்கு தொல்லை தந்தால் ஈமானிலிருந்தே போயிடுறா. சஹீஹ் முஸ்லிமுடைய அறிவிப்பு மிக தெளிவாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், லா யதுகுலுல் ஜன்னா மல்லம் யஅமனு ஜாருஹு பவாயிகஹு, எவனுடைய தொல்லையிலிருந்து பக்கத்து வீட்டுக்காரன் பாதுகாப்பு பெறவில்லையோ அவன் சொர்க்கம் போக முடியாதுன்ட்டான். நீ அடுத்தவனுக்கு தொல்லை தரக்கூடியவனாக இருந்தால், ஒரு சின்ன ஒரு சாதாரண ஒரு விஷயம், பக்கத்து வீட்டுக்காரனுக்கு தொல்லை தரக்கூடிய ஒன்றை நீ செய்தாலே உன்னுடைய உயர்ந்த நோக்கமாக இருக்கக்கூடிய, மறுமையினுடைய முதன்மையான நோக்கமாக இருக்கக்கூடிய அந்த சொர்க்கத்தின் கதவு உனக்கு அடைக்கப்படுகிறது. நீ சொர்க்கத்துக்கு போகவே முடியாது என்ற அளவுக்கு எச்சரிக்கை செய்கிறார் என்று சொன்னால், முஸ்லிம்கள் தீவிரவாதத்தை போதிப்பார்களா? தீவிரவாதியாக மாறுவார்களா? தீவிரவாத செயல்களில் ஈடுபடுவார்களா? அவர்களுடைய ஒவ்வொரு வணக்க வழிபாடுகள் அனைத்து முறையும் அவனை அமைதிதான் படுத்தியது. கோபக்காரன், ஆத்திரக்காரன், இது போன்ற கோபம் வருகின்ற பொழுதெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அறிவுரை என்ன? அடுத்தவனை வீழ்த்துபவன் பெரிய வீரன் அல்ல, கோபம் வருகின்ற பொழுது தன்னை கட்டுப்படுத்திக் கொள்வன் தான் பெரிய வீரன் என்றும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். எந்த ஒரு காலகட்டம் தெரியுமா? அன்றைய காலகட்டத்தில் சாதாரண சின்ன ஒரு விஷயத்திற்கு கூட பெரும் போரை கொண்டு போய் நிறுத்திடுவாங்க.
பல தலைமுறை காலங்களாக ஒரு சிறிய பிரச்சனைக்காக வேண்டி பெரும் போர்கள் நடந்து கொண்டிருந்த ஒரு காலம். அதைத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கே வந்தாங்க. நீங்கள் அன்சாரிகள் என்று கேள்விப்பட்டிருப்பீர்கள். இந்த அன்சாரிகள் என்பவர்கள் யார் என்றால் ரெண்டு கோத்திரத்தினர்களும் இணைந்த ஒரு பெயர் தான், அவுஸ் ஹஸ்ரஜ் என்று சொல்லக்கூடியவர்கள். இந்த ரெண்டு பேர்களுக்கும் நிலை என்ன என்ற வரலாற்று புத்தகத்தை நீங்கள் படித்து பாருங்கள். 120 வருட காலங்கள் அவர் இருவர்களுக்கு மத்தியில் போர் இருந்திருக்கிறது. 120 வருட காலத்தினுடைய சண்டையை அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் இணைத்தது மட்டுமல்லாமல் அவர்கள் அன்சாரிகளாக, அடுத்தவங்களை மோதுறவங்க இல்ல, உதவி செய்யக்கூடிய நல்ல பண்புகள் நிறைந்தவர்கள் என்று இந்த உலகத்துக்கு அடையாளம் காட்டினார். போரை முடிவுக்கு கொண்டு வந்தாங்க. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைத்திருந்தால் அந்த கோபக்காரர் கூட்டத்துக்கு மத்தியிலே, போர்களிலேயே மூழ்கி போனவர்களுக்கு மத்தியிலே இன்னும் வெறியை ஏற்றிருக்கலாம். சமாதானப்படுத்தினாங்க, அமைதிப்படுத்தினார்கள். இது போன்ற தொழுகையின் மூலமாக, இபாதத்தின் மூலமாக, வணக்க வழிபாடுகளின் மூலமாக நல்ல அறங்களை செய்வதற்கும் அமைதியை படுத்துவதற்கும் பொறுமையை போதிப்பதற்கும் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் வழிகாட்டினார். இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு வணக்க வழிபாடுகளிலும் நீங்கள் பெறலாம். அது மட்டுமல்ல, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய நிறைய இபாதத்துகள், வணக்க வழிபாடுகள் அத்தனையிலும் நீங்கள் பார்த்தீர்களானால் மனித நேயத்தை தான் வெளியே எடுத்து வச்சிருந்தாங்க. அவன் செய்கிற எத்தனையோ தவறுகள், இறைவனுக்காக வேண்டி செய்ய வேண்டிய கடமைகளில் அவன் தவறுகிறான். அந்த தவறுகளுக்கெல்லாம் என்ன பரிகாரம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க? ஒரு அஞ்சஞ்சு பள்ளியாசலை கட்டி விடுன்னு சொன்னாங்களா? பள்ளியாசல்ல பெரிய பெரிய உண்டியல்களை போட்டு அதுல பூரா பணத்தை போயெல்லாம் கொட்டுன்னு சொன்னாங்களா? இஸ்லாத்தில் மட்டும்தான் அல்லாஹ் என்று சொல்லி ஏதாவது கொடுக்கப்படுமானால் அத்தனையும் ஏழைகளுக்கு என்று சொல்லப்பட்டது. நீங்கள் எத்தனையோ பார்க்கலாம், இந்தியாவிலேயே மிகப்பெரிய கோயில்கள் இருக்கிறது, வருமானங்கள் கோடி கோடியாக கொட்டக்கூடியவைகள் இருக்கு. அதை இந்தியாவினுடைய கடனை கூட அடைக்கலாம், அந்த அளவுக்கு போகுது. ஆனால் ஏழைகளுக்கு யாரும் கொடுப்பதில்லை, அதனுடைய வருமானங்கள் ஏழைகளுக்கு போவதில்லை. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டுகிறார்கள், யாராவது ஒருத்தர் அல்லாஹ்வுக்கு என்று நேர்ச்சை செய்தால் கேட்டு பாருங்கள், சொல்வார்கள் நம்ம சாப்பிடக்கூடாது, ஏழைகள் மட்டும்தான் சாப்பிடணும். ஆனா அல்லாஹ்க்குன்னு சொல்லிட்டு, அல்லாஹ்க்குன்னா ஏழைகள்னு அர்த்தம். கஷ்டப்படக்கூடியவன் சிரமப்படக்கூடியவனுக்கு கொடுப்பதற்கு தான் நேர்ச்சை என்றே பொருள். நீ சாப்பிடக்கூடாது, ஏழை எவனாக இருக்கிறானோ அவனுக்கு தான் கொடுக்கணும். அந்த அளவுக்கு மனித நேயத்தை வணக்க வழிபாடுகளோடு இணைத்து காட்டியது தான் இஸ்லாம். ஒருத்தர் சத்தியம் செய்கிறார், சத்தியம் செய்துவிட்டு அதை முறித்து விடுகிறார், நிறைவேற்ற முடியாமல் போய்விடுகிறார். அவனுக்கு இஸ்லாம் சொன்ன பரிகாரம் என்ன? அல்லாஹ் சொன்ன பரிகாரம் என்ன? ஃபகஃபாரத்துஹு இத்ஆமு அஸரத்து மசாகீன் 10 ஏழைகளுக்கு உணவளிப்பது. மின் ஔசத்தி மா துத்இமூன அஹ்லீக்கும், உங்களுடைய குடும்பத்தினர்களில் நடுத்தரமான உணவுகளில் 10 ஏழைகளுக்கு நீ உணவு கொடுக்க வேண்டும். யாருக்கு செய்கிறான்? அல்லாஹ் மேல சத்தியம் இடுகிறான். அல்லாஹ்வை முன்னிறுத்தி ஒரு காரியத்தை செய்ய போறேன்னு சொல்லுகிறான், மாட்டிக்கிட்டான், தவறாக செய்து விடுகிறான். அதற்கு பரிகாரமாக ஏழைகளுக்கு போய் 10 ஏழைகளுக்கு உணவு கொடு. திருக்குர்ஆனுடைய அறிவுரை. 10 ஏழைகளுக்கு உணவு கொடுத்தால் நீ செய்த தப்பு அல்லாஹ் மன்னிச்சுக்கிடுவான். நீ சத்தியம் செய்து விட்டு ஏமாத்தினியே அல்லது மாத்திக்கிட்டியே, அல்லாஹ் குற்றம் பிடிக்க மாட்டான், ஏழைக்கு போய் கொடு. அடுத்து அல்லாஹ் தஆலா சொல்ற, அதுவும் இல்லைன்னா தஹரீரு ரகபா, ஒரு அடிமையாக இருக்கக்கூடியவன். அதுக்கு முன்னால் அல்லாஹ் அவு கிஸ்வத்துஹும், உனக்கு உணவு கொடுக்க முடியவில்லையானால் அந்த 10 ஏழைகளுக்கு ஆடைகளை கொடு. ஆடை இல்லாமல் கஷ்டப்படுகிறானே, ஏழைக்கு நீ ஆடையை கொடுத்துட்டீன்னா அல்லாஹ் கோபப்பட மாட்டான், நீ செஞ்ச தப்புக்கு தண்டனை தர மாட்டான், இறைவன் உன்னை திருப்தி கொள்வான், அவனுக்கு ஆடையை கொடு. அப்படியும் இல்லையானால் தஹரீரு ரகபா, ஒரு அடிமையை விடுதலை செய். அடிமை அடிமையாக அன்றைய காலத்தில் இருந்து கொண்டு மனிதனை கசக்கி பிழிந்து கொண்டிருந்த ஒரு காலகட்டத்தில் அடிமைகள் அத்தனையையும் விடுதலை செய்வதற்குரிய அனைத்து ஏற்பாடுகளையும் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் செய்தார். ஒருத்தன் சுதந்திரமா சுத்தி கொண்டிருக்கிறான், ஒருத்தன் அடிமை தலையில் வீழ்ந்து கொண்டிருக்கிறான். இப்படிப்பட்டவனுக்கு இது போல நீ தவறு செய்தா ஒரு அடிமையை விடுதலை செய். அப்படியும் இல்லையானால் 3 நாள் நோன்பு வை என்று திருக்குர்ஆன் நமக்கு சொல்கிறது. இப்படி சிந்தித்து பாருங்கள், இறைவனுக்கு செய்ய வேண்டிய அந்த வணக்க வழிபாடுகளில் ஒரு தவறு இழைத்தவனுக்கு இஸ்லாம் மனித நேயத்தை தான் போதிக்கிறது. ஏழைகளுக்கு போய் கொடு, இறைவனுடைய அன்பை நீ பெறலாம். ஆடையை கொடு, உன்னுடைய தவறிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம். ஒரு அடிமையை விடுதலை செய், நீ செய்த தவறை அல்லாஹ் தஆலா மன்னித்து விடுவான் என்ற அளவுக்கு வணக்க வழிபாடுகள் என்று உள்ளே வரக்கூடிய அத்தனையிலையும் இஸ்லாம் என்ன சொல்லுகிறது என்றால் ஏழை ஏழை என்று தான் பார்க்கிறது. அதே மாதிரி இன்னொரு ஒரு சட்டத்தையும் இஸ்லாம் சொல்லுகிறது, லிஹார் அல்லதீன யுலாஹிரூன மின் நிசாயிஹிம், தன்னுடைய மனைவியை தாய் என்று ஒப்பிட்டு சொன்னவன், சும்மா யஊதூன லிமா காலு, தான் சொன்னதிலிருந்து திரும்ப பெற்றுக் கொண்டான் என்று சொன்னால் அவன் என்ன செய்ய வேண்டும் என்றும் இஸ்லாம் வழிகாட்டுகிறது. தன்னுடைய மனைவியோடு கூட மாட்டேன், சேர மாட்டேன் என்பதற்கு அன்றைய காலத்தில் நீ என்னுடைய தாயை போன்றவள் என்று சொல்லிடுவான். அப்பனா என்ன செய்ய முடியாது, உறவு கொள்ள முடியாது, சேர்ந்திருக்க முடியாது. அப்ப அவனுடைய தவறை உணர்கிறான். இது அல்லாஹ் பெரிய பாவமாக சொல்லுகிறான், பெரிய குற்றம் என்று சொல்லுகிறான். இறைவன் வந்து இந்த மாதிரி சொல்லக்கூடாது என்று தண்டனை என்று சொல்லுகிறான். தெரியாம சொல்லிட்ட, அதுக்கு பரிகாரம் காண வேண்டும் என்று சொன்னால் ஒரு அடிமையை விடுதலை செய். யார் அடிமைத்தனத்திலே சுத்தி கொண்டிருக்கக்கூடியவனை பிடித்து இதற்கு பரிகாரமாக ஒரு அடிமையில் இருப்பவனை சுதந்திரமாக வாழவை, நீ செஞ்சதுக்கு எந்த தண்டனையும் கிடையாது. அதுவும் இல்லையானால் 2 மாதங்கள் நோன்பு வை.
2 மாதமா, ஒரு மாதம் வைப்பதே எவ்வளவு பெரியது, அதுவும் 2 மாதம் முத்தத்தாபி ஐன், தொடர்ச்சியாக 2 மாதம் வை என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறார். முடியுமா? செய்ய மாட்டான். அப்போ உனக்கு அது முடியவில்லை ஆனால் ஃபஇத்ஆமு சித்தீன மிஸ்கீன, 60 நாளா 60 ஏழைகளுக்கு உணவு கொடு, கொடுத்து என்றால் உன்னுடைய தவறை மன்னிக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அல்லாஹ்வுக்கு அவன் காட்டிய வழிமுறைக்கு அவனுக்குரிய சட்ட திட்டங்களுக்கு ஒருத்தன் மாற்றமாக நடந்தால் அதனுடைய பரிகாரத்தையும் அல்லாஹ் என்ன சொல்கிறான்? ஏழைகளுக்கு உதவி செஞ்சு எல்லாத்தையும் நீ செஞ்சு ஏழைகளுக்கு உதவுவதன் மூலமாக உன்னுடைய தவறுக்கு பரிகாரம் காணு என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பல இடங்கள் நமக்கு குறிப்பிட்டிருக்கிறார். புகாரியில் பார்க்கிற ஒரு மனிதர் வருகிறார், ரமலானுடைய மாதத்தில் நான் என்னுடைய மனைவியோடு உறவு கொண்டுட்டேன், பகல் நேரத்தில் உறவு கொண்டார், நோன்பு வைத்துக் கொண்டு விட்டார். உடனே அதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரிகாரம் என்ன சொன்னாங்க? ஒரு அடிமையை விடுதலை செய். எனக்கு அதெல்லாம் முடியாது. அவ தொடர்ந்து 2 மாதம் நோன்பு வை, அதுவும் என்னால் முடியாது. அப்ப 60 ஏழைகளுக்கு உணவை கொடு என்று அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் இந்த 3 வழிகாட்டுதலையும் சொன்னார். இந்த மூணையும் நீங்கள் எண்ணி பாருங்கள். அதுல 2 விஷயங்கள் ஏழைகளுக்கு உதவி செய்வதில், ஒரு விஷயத்தை பெரும்பாலும் செய்யவே மாட்டான். அவனுக்கு மனைவியோட உறவு கொள்றான்டா அவனால் இருக்க முடியவில்லை, அதுவும் ஒரு நாள் அவனால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. ஆனால் 2 மாதங்கள் தொடர்ச்சியாக அவனால் நோன்பு வைக்க முடியுமா? முடியாது. அப்ப ஏழைகளுக்கு கொடுத்தா 60 ஏழைகளுக்கு உணவை கொடு, அதன் மூலமாக பரிகாரத்தை காணு என்று அல்லாஹுவின் தூதர் அவர்கள் அங்கே சொல்லுகிறார். அப்ப இஸ்லாத்தினுடைய வழிமுறைகள் ஒவ்வொன்றையும் நீங்கள் எடுத்து பாருங்கள், அங்கே அத்தனையும் மனித நேயம்தான், இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் தான். அத்தனை கடமைகளும் ஏழையின் பக்கம் திரும்புகிறது. இந்த வரப்போகிறது ஹஜ்ஜி பெருநாள். இந்த ஹஜ்ஜி பெருநாளை பற்றி திருக்குர்ஆன் என்ன சொல்கிறது? குர்பானி நீ கொடுக்கிற, கொடுத்தவன் என்ன செய்யணும்? வசதி படைச்சவன் நிறைய ஆடுகளையும் மாடுகளையும் அறுத்து நல்லா சாப்பிட்டுட்டு இருக்கிறியா, நீ மட்டும் சாப்பிடாம இருக்க. ஃபகுலு மின்ஹா, நீனும் சாப்பிடு. வாத்தைமுல் கானிய வல் மூத்தர், அதே போன்று யாசித்து வந்தாலும் கொடு, யாசிக்காமல் இருந்தாலும் கொடு என்று திருக்குர்ஆன் கூறுகிறது. ஒரு குர்பானி என்பது ஒரு வணக்கம். அந்த குர்பானி என்ற வணக்கத்தை நிறைவேற்றக்கூடிய நீ அதிலிருந்து வரக்கூடிய கறியை நீ சாப்பிடுவதுடன் இல்லாமல் வெளியில் வந்து கையேந்தினால் அவனுக்கும் அள்ளி கொடு. கையேந்தாமல் எத்தனை ஏழை எளியவர்கள் இருக்கிறார்கள், சொந்த பந்தங்கள் இருக்கிறானா அவங்களுக்கும் நீ கொடு. அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அன்றைய காலகட்டத்தில் மிக பஞ்சம் அதிகமாக இருந்த காலகட்டத்தில் அவர்கள் போட்ட சட்டம் தெரியுமா? 3 நாட்களுக்கு மேல் குர்பானி கறியை வைத்திருக்க கூடாது. ஆனால் இன்று நாம் வைத்திருப்போம். போன வருடம் போட்ட அந்த ஹவாப் உப்புக்கண்டம் அதை போட்டு ஒவ்வொரு நாளும் அவ்வப்போ நம்ம சாப்பிட்டுட்டு தான் இருப்போம். குர்பானியுடைய கறி அதனுடைய டேஸ்ட் வேறு. அதையே நாம் பக்குவப்படுத்தி பக்குவப்படுத்தி இன்றும் பெண்கள் வீட்டில் வைத்திருப்பாங்க.
அன்றைய காலத்திலேயும் அந்த மாதிரி பக்குவப்படுத்தக்கூடிய வழிமுறைகள் அவர்கள்ட்ட இருந்துச்சு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது, இந்த குர்பானியுடைய கறியை 3 நாட்களுக்கு மேல் வைத்திருக்க கூடாது. 3 நாள் தான் வச்சு நீ சாப்பிடலாம், அதுக்கு மேல் உள்ளதை அனைத்தையும் நீ தர்மம் செய்து விட வேண்டும். ஏழை எளியவர்களுக்கு கொடுத்து, பசியோடு இருக்கிறா, பட்னியோடு இருக்கிறா, நீ என்ன 7 வருஷத்துக்கு நீ சேர்த்து வைக்கிற, ஏழைகளுக்கு கொடு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆரம்பத்தில் சொன்னார்கள். அதற்கு பிறகு பஞ்சம் எல்லாம் போனதற்கு பிறகு நீங்கள் சேமித்து வைத்துக் கொள்ளலாம் என்ற அனுமதியை பின்னால் வழங்கினாங்க. அப்ப பெரிய ஒரு அற்புதமான ஒரு சட்டத்தை ஒரு வணக்க வழிபாடினுடைய பின்னணியில் ஏழைகளை நினைக்காமல் எதுவுமே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டியது இல்லை. இஸ்லாத்தினுடைய வணக்க வழிபாடுகள் அனைத்தையும் நீங்கள் எடுத்து பாருங்கள், அனைத்திலையும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மனித நேயத்தை தான் காட்டியிருக்கிறார். எங்கேயும் கோபத்தை தொழுத உடனே வெட்டு குத்து என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லல. அவர்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு திக்ருகளிலேயும் அவர்கள் சொல்லக்கூடிய அழகான அறிவுரைகளிலேயும் இது போன்ற வெறியூட்டக்கூடிய வாசங்களை அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொன்னதில்லை. அத்தனை வணக்க வழிபாடுகள் அனைத்திலேயும் ஒவ்வொன்றையும் நாம் எண்ணி பார்த்தோமேயானால் மனித நேயத்தை தான் அதிகமாக போதித்திருக்கிறது. வெறியூட்டக்கூடிய வாசகத்தை இஸ்லாம் போதிக்கவே இல்லை. இஸ்லாம் ஒரு சாந்தி மார்க்கம், சமாதானமான மார்க்கம், மக்களுடைய நலன்களில் அக்கறை உள்ள மார்க்கம் என்பதை இந்த வணக்க வழிபாடுகளை நமக்கு நினைவூட்டுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நாம் அனைவர்களையும் அந்த அமைதியான மிகவும் பொறுமையாக இருக்கக்கூடிய இஸ்லாம் காட்டக்கூடிய அந்த வழிமுறைகளை பின்பற்றக்கூடியவர்களாக ஆக்கி அருள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹ்.